செகண்ட் படம் உங்களுக்கு சார் கூட, அது எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சார். கர்ணனுக்கு அப்புறம் ரெண்டு படம் பண்ணிட்டேன். அப்போ நான் கேட்டேன், சார் ஏன் எனக்கு கூப்பிடல? Because when you work with ஒரு இவ்வளோ டேலண்டடான ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்ணி நம்ம ஆக்ட் பண்ணும்போது நமக்கே தெரியும், நம்மளால அதில் முடியற அளவுக்கு மீது நம்மளால ஏதாவது கொடுக்க முடியும்னா அந்த டைரக்டரோட தான். So you really want to keep working with director like that. அப்போ அது என்னோட பெரிய luck that I got to work with him again. ஆனால் கர்ணன்ல இருந்து பைசன் வரைக்கும் வரும்போது ஊர் சிமிலரா இருந்தாலும் எல்லாமே சிமிலர், கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்டாக தான் இருந்துச்சு. I'm very happy to be part of Bison.
ஆஹ் ரொம்ப ஹிட் பாடல்கள் கொடுக்குறீங்க. ஆனா உங்களுக்கு இப்போ வரைக்கும் கொஞ்சம் அண்டர் ரேட்டடாவே இருக்கிறதுக்கான காரணம்?
அது மாறிடுச்சுல, அது இதோட மாறிடுச்சுல.
ஆஹ் இப்போ ஆஹ் இப்ப இதுக்கப்புறம்
அண்டர் ரேட்டட் ஓவர் ரேட்டட்ன்றதெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து நல்ல மியூசிக் இருக்கணும். அது வந்து ஒரு டைம் எடுக்கும் எனக்கு தெரிஞ்சு. அது அது கொஞ்சம் டைம் எடுக்கும் ஆக்சுவலாக.
Mike mike Louis. Okay ah
It take some time. நம்ம வந்து சின்சியராக ஒரு ஒர்க் பண்ணும்போது ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு பீக்கில் வந்து நிற்கும். அதுக்கு உண்டான ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு மாரி செல்வராஜ் சார் அமைச்சு கொடுத்தாரு.
அந்த உங்களுடைய வார்த்தையை நான் வந்து அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணல, நான் எதிர்க்கிறேன்.
ஆச்சரியம்.
நான் அதை அண்டர் ரேட்டடுன்னு சொல்லவே கூடாது. யாருமே திரைத்துறையில வந்து முதல் படத்திலேயே அக்செப்ட் பண்ணிக்கிட்டது இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் நடிகர்களாக இருந்தால் கூட முதல் படத்திலேயே அங்கீகாரம் கிடைச்சதா? போக போக தான் கிடைச்சது. இசையமைப்பாளர்களுக்கு அதே மாதிரி தான் நடிகர்களுக்கு நிறைய தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து பல வருடங்களுக்கு பின்னாடி தான் வெளியில வந்தாங்க. கிட்டத்தட்ட பத்து வருட போராட்டங்களுக்கு பின்னாடி தான் விக்ரம் என்ற மாபெரும் நடிகன் இந்த தமிழ் சமூகத்துக்கு தெரிஞ்சார். கமலஹாசன் என்ற ஒரு புரவி கலைஞன் வந்து நடன நடன இயக்குநராக இருந்து நடன கலைஞராக இருந்து அங்கிருந்து வந்து சின்ன சின்ன வேடங்களை நடிச்சு தான் உலக நாயகனாக மாறி இருக்கார். அதனால அண்டர் ரேட்டடுன்ற வார்த்தை ரொம்ப தவறானது. இன்னைக்கு தமிழ் சமூகம் தமிழ்நாடு ஒட்டு மொத்தமாக கொண்டாடுகிற ஒரு இசையை நிவாஸ் கொடுத்துருக்காப்புல. அதனால நிவாஸ் வந்து இந்த திறமையாளன் வந்து அவரு காலத்துக்கு சினிமாவில் இருப்பாருன்னு நான் நம்புறேன்.
சரி, நன்றி, thank you.
இறுதி ஆனா இறுதியா உங்களுடைய ஆக்டர்ஸ் பண்ண படத்து நீங்க எல்லா ஆக்டர்ஸ் கேரக்டரை எப்படி மாத்துறீங்க? கேரக்டராகவே வாழ்றாங்க. நீங்க வந்து அந்த ஆக்டர்ஸை உங்களுடைய பேர் அங்க பேசப்படுது, அது எப்படி உருவாக்குறீங்க? அதை
அது நான் நான் சொல்றேன், அது நான் தான் சொல்லணும். நம்ம வருவேன், நம்ம ஏதோ ஒண்ணு நினைச்சு வருவேன், ஆஹ் இப்படி பண்ண போறேன்னு. ஆனா வந்து உடைச்சு நம்ம அந்த ஒரு கிளே மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்கல்ப்சர் போட்டு வச்சிருக்கேன், அந்த ஸ்கல்ப்சரை உடைச்சு அந்த கிளே வச்சு அவர் வேற ஒரு ஸ்கல்ப்சர் போடுறாரு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட நம்ம என்ன படத்தில் போனாலும் அங்கேயே போய் சீன் ஆர்டர் இது இருக்கு, இந்த சீன் தான் இன்னைக்கு இந்த சீன் ஷூட் பண்ண போறேன், டயலாக்ஸ் மக பண்ணி வந்துடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா சாரோட ப்ராசஸே ரொம்ப டிஃப்ரெண்ட். நம்ம ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த ஊரு போய் அங்கேயே தங்கி அஹ், அங்கேயே நின்று ஊர் மக்களோட பழகி அதே காஸ்டியூம் போட்டு அதே சாப்பாடு ச- சமைச்சு சாப்பிட்டு அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் கழிக்கும் அப்புறம் நமக்கே தோணும், ஓகே நம்ம இந்த இந்த ஸ்பேஸ்ல வந்துட்டேன். அதுக்கப்புறம் he will make sure. நான் ஓகே எல்லாம் ஒரு டேக் அவர் ஓகே சொல்லவே மாட்டேன். So as an artist sir தான் சொல்ல வேண்டிய. பட்.
மெயின் வந்து எல்லாரும் நம்புறது தான். நம்ம ஒரு ப்ராசஸ் கொடுக்கோம்ல, அந்த ப்ராசஸ் அவங்க நம்பி பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு டேரக்டரை வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நம்புனாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் வேலை செய்ய. அவங்க நம்பி ஒரு ப்ராசஸ் இருக்கும். இந்த ப்ராசஸ்லாம் வேணுமா, டேரெக்டாக வந்தால் போதாதா அப்படின்னு நினைக்காம அந்த ப்ராசஸ்க்கு அவங்க ரெடி ஆவாங்கல்ல, அது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். எனக்கு என்னோட என்னோட ஆக்டர்ஸ் எல்லாருமே என்னோட ப்ராசஸ் நம்புவாங்க. Thank you.